அர்ஜுனனை பற்றி கூறுவீர்களா?
அர்ஜுனன் குறித்தா? மிக்க நன்றி. அர்ஜுனன் அஸ்தினாபுர அரசகுமாரனாவான். அவனது தந்தை மகாராஜா பாண்டு ராஜ்யத்தையே துறந்தவர். அவருடைய தமையனான மகாராஜா திருதராஷ்டிரர் பட்டம் சூட்டப்படாத அரசனாக்கப்பட்டார். <laughs> அதன் பிறகு திருதராஷ்டிரரின் புதல்வன் துரியோதனனுக்கும் அரியணை ஆசை வந்தது. ஆனால் அரியணை என்பது யோக்கியமான ஒருவர் அமர வேண்டிய ஸ்தானமாகிறது. இச்சை கொண்டவர் அதில் அமர இயலாது. அந்த வகையில் அஸ்தினாபுரத்தின் அரியணையில் அமரும் அதிகாரம் மகாராஜா பாண்டுவின் மூத்த புதல்வரான யுதிஷ்டிரனுக்குரியது. இளவரசர் யுதிஷ்டிரனை யுவராஜனாக்கியதால் துரியோதனன் பெரும் குரோதமும் வன்மமும் கொண்டு பாண்டவர் ஐவர் இருந்த மாளிகையை தீக்கிரையாக்கினான். அவ்விதம்தான் தகவல் கிடைத்தது. அதன் பிறகு ஐவரை பற்றிய எத்தகவலும் இல்லை. ஒருவேளை ஐவரும் தமது சகோதரர்கள் மீது பயம் கொண்ட காரணத்தால் எங்கேனும் மறைந்து வாழ்கிறார்களோ என்னவோ. <laughs> உண்மையை யார் அறிவார்?
என்னிடத்தில் தாங்கள் கூறிய வார்த்தை சத்தியமெனில் பாண்டுவின் குமாரர்கள் அநியாயத்தை ஏற்றவராகின்றனர். சத்ருவை அவர்கள் எதிர்க்கவில்லை. அப்படிப்பட்டவர்களை பலவான் என்கிறீர்கள்.
எதிர்த்து நிற்பது சக்தியின் வெளிப்பாடாகாது திரௌபதி. சகிப்புத்தன்மை உடையவர்களே வல்லமை பெற்றவர்கள், சாதிக்கும் திறன் உடையவர்கள்.
ஆனால் இதில் நியாயமில்லையே கோவிந்தரே. அநியாயத்தை சகிப்பதை எவ்வாறு சக்தி என்று ஏற்பது?
நம் ஹிருதயத்தில் இருந்து குரோதமும் விரோதமும் விலகிவிட்டால் சகிக்கும் சக்தியே தர்மத்தின் சக்தியாகின்றது. குரோதத்தினால் பழிவாங்கும் உணர்வு வெளிப்படும். ஆனால் தர்மத்தினால் நியாயம் வெளிப்படும். திரௌபதி, உன்னுடைய எதிர்கால வாழ்வதனில் உனக்கு தீங்கிழைக்கும் சம்பவங்களும் அநியாயமான நிகழ்வுகளும் நிச்சயம் ஏற்படலாம். அதற்கு நியாயம் வழங்குவதற்கு முன் உனது குரோதத்தை கட்டுப்படுத்த அவசியம் முயல்வாயாக.